வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் சரவணன். இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம வந்து ஒரு அதிசயமான விஷயத்த தான் பார்க்க போறோம். அ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலக்குறிஞ்சி. அ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய நீலக்குறிஞ்சி கேள்விப்பட்டிருப்பீங்க. அ குறிஞ்சியில நிறைய ரகங்கள் இருக்கு. இது வந்து சமதளத்துல வளரக்கூடிய குறிஞ்சி. அதாவது மலை பிரதேசங்களுக்கு மேல இல்லாம சமதளங்கள்ல பிளெயின்ஸ்ல வளரக்கூடிய குறிஞ்சி. அ மூலிகையெல்லாம் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நண்பர் வந்து எனக்கு இத குடுத்தாரு. இத வீட்ல வளங்க அப்படின்னு சொல்லி குடுத்தாரு. குறிஞ்சி எனக்கு ரொம்பவே புடிக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு குறிஞ்சிய போய் நேர்ல பூக்கிறத வந்து பார்க்கணும்னு ஆசை. அதுக்காக வந்து இந்த கூர்க்ல பூத்திருந்தப்ப கூட செய்தியில வரும்போது நான் போகணும்னு முயற்சி பண்ணேன், போக முடியல. நம்ம கொடைக்கானல் பகுதிகள்ல கூட வந்து பூக்கும்பொழுது நான் போகணும்னு ஆசைப்பட்டேன். அப்பயும் என்னால முடியல. பல இடங்கள்ல குறிஞ்சி பூக்கிறது செய்தித்தாள்கள்ல வரும். மல்லி பூக்கிறது பெருசா வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. குறிஞ்சி பூக்கிறது செய்திகள்ல வர்றது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், குறிப்பிட்ட சில மலர்கள் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட பூக்கிறதா சொல்றாங்க. ஆனா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்குன்றது தான் நம்ம வந்து அதிகமா பரவலா கேள்விப்பட்ட விஷயம். நான் இத வந்து ஒரு ரெண்டு வருஷமா அந்த செடிய வீட்ல வச்சிருக்கேன். ஆ தண்ணி ஊத்துவேன். தண்ணி காமனா ஊத்திட்டே இருப்பேன். ஆனா எதுவும் பூக்காது. அ சும்மா செடி மட்டும் அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும். நானும் எதுவும் கண்டுக்க மாட்டேன். அ எதார்த்தமா பார்க்கும்பொழுது இந்த மாரி என்னுடைய லீஃப் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் மாறிட்டு இருந்தது. என்னடா இது கனகாம்பரம் மாரி ஒரு டிஃப்ரெண்ட்டா மாறுது. பூ பூக்க போறாரோ அப்படின்னு ஒரு பத்து நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நேத்து ரெண்டு மொக்கு வச்சிருந்தாரு. அதிசயமா பார்த்தா இன்னைக்கு காலையில பூ பூத்திருக்காரு. அந்த சந்தோஷமான நிகழ்ச்சிய தான் வந்து உங்ககிட்ட செய்தி தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நெனைக்கிறேன். ஆ இப்ப வந்து நீலக்குறிஞ்சி வீட்ல அதுவும் மொட்டை மாடியில பூத்திருக்கு. பார்க்குறீங்க. கொஞ்சம் கிட்ட வந்து காட்டுங்க. இதுதான் நீலக்குறிஞ்சி. வீட்ல முத முதல்ல பூத்திருக்கு. என் லைஃப்லயே முத முதல்ல குறிஞ்சி பூவ இப்பதான் பார்க்குறேன். ஒரு லேசான வாசம் இருக்கு. இதுதான் நீலக்குறிஞ்சி. இது என்ன பொறுத்தவரைக்கும் அதிசயம் தான். ஏன்னா குறிஞ்சி வந்து பெரு பெரும்பாலும் வீடுகள்ல வளர்க்கறது நான் கேள்விப்பட்டதில்ல. மலை பிரதேசங்கள்ல தானாக தான் இது வளரும். தானா தான் பூக்கும். அது வந்து செய்திகள்ல வரும். அந்த சமயத்துல வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் போய் நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுப்பாங்க. இது அதிசயமா பார்க்கறதுக்கு நிறைய பார்வையாளர்களும் போவாங்க. அ அந்த மாரி எனக்கு ஒரு அதிர்ஷ்டமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயும் தேடியே போகல. வீட்லயே குறிஞ்சி வந்து பூத்துருச்சு. அ இது எனக்கு கொஞ்சம் ஹேப்பியா தான் இருக்கு. அ நீங்க வீட்ல யாராவது குறிஞ்சி செடி வளர்த்துருக்கீங்கன்னா, அ இதுக்கு யாருக்கு நான் முதல்ல thanks சொல்லணும்னா, அந்த செடிக்கு முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா எனக்கு அது ஒரு ட்ரீம் மாரி இருந்தது. ஏன்னா நம்ம தேனீக்கள் சார்ந்த பல அ முயற்சிகள்லயும் அந்த அது சார்ந்த பயணங்கள்ல இருக்கிறதுனால, இந்த பூக்கள் மீது எனக்கு ரொம்ப அபரீதமான ஆசை. எல்லா பூக்கள் மேலயும். அது பூவே வந்து ஒரு வியப்பான விஷயம் தான் இல்லைங்களா? ஸோ அப்படி இந்த குறிஞ்சி பூக்கிறப்ப நம்ம போய் ஸ்பாட்ல போய் அந்த தேனீக்கள்லாம் எப்படி வந்து ஹனி எடுக்குது அப்படின்னு தேன் எடுக்குது அப்படின்றத பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா அந்த ஆசை வந்து இன்னைக்கு வந்து வீட்லயே தானா நிறைவேறுச்சு. நான் எதுவுமே பண்ணல. அது பாட்டுக்கு ஒரு சைடுல இருந்து தண்ணி ஊத்திட்டு இருந்தேன். எதார்த்தமா அதுவும் பூத்து வந்து அழகா நிக்குது. குறிஞ்சி பூத்திருக்கு. நீலக்குறிஞ்சி. அதிசயமான நிகழ்வா தான் எனக்கு தெரியுது. உங்க வீட்ல நீங்க குறிஞ்சி வளர்த்து அது பூத்திருந்ததுன்னா, அத கமெண்ட்ல எழுதுங்க. குறிஞ்சி பத்தின மேலும் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.